Vidyasree Subramaniam, thought for the day. Rolls Royceன்னு ஒரு கார் இருக்கு இல்லையா, அந்த கார் வந்து தான் உலகத்துலேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவான காரு. அந்த காரை உருவாக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பையன் ஹென்ரி ராய்ஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. ஒம்பது வயசுல இறந்துடுறாரு. அப்போ ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா வீடு வீடாக போய் நியூஸ் பேப்பர் போட்டு வித்துட்ருக்காரு. இவர் வந்து சாப்பாடுக்கெலாம் பெரிய சாப்பாடு எல்லாம் கிடைக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா நிறையா நாள் வந்து பால் ப்ரெட்டு நலிச்சு நலிச்சு சாப்பிட்டுட்டு சாதாரண சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, இருபத்தி ரெண்டு வயசில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் கம்பெனியை ஒன்று ஆரம்பிக்கிறார். எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் வந்து ஒரு கார் வந்து ரிப்பேருக்கு வந்திருக்கு. அந்த காரை வந்து இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த காரை வந்து இவர் வந்து உடனே வந்து சரி பண்ண முடிஞ்சுது. நல்லா நீட்டாக பண்ணிடுறாரு. பண்ணோடனே இவருக்கு ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை மட்டும் இல்லாமல் இந்த கார் மேலே ஒரு ஒரு காதல் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் இவர் வந்து போய் ஒரு கார் டீலர் பார்க்குறாரு. டா டீலரை பார்த்து அவர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி கார் மேலே ஒரே பேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கார் டீலருக்கும் இவருக்கும் நல்லா ஒத்து வருது. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு காரை வந்து ஒரு பதினாறு கார் வந்து இவங்க இவங்களோட ஆசைக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணோடனே இம்மீடியட்டாக அது ஹிட் ஆயிடுது. ஒரு நல்லா போக ஆரம்பிச்சிருது. அதில் பதினாறு காரில் ஒரு கார் ப ஃபஸ்ட்டு வந்து முந்நூற்றி அறு ஐம்பத்தொம்போது டாலருக்கு விற்றுருக்காங்க. ஆனால் அதில் ஒரு கார் வந்து க கடைசியாக அது ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா three point two billion million டாலர்ஸ்க்கு விற்குது. அப்புறம் ரொம்ப அவருக்கு வந்து புரிஞ்சு இவர் வந்து அப்படியே அந்த அந்த கம்பெனியை நைன்டீன் ஓ ஜீரோ ஃபோரில் நைன்டீன் நைன்டீன் நாட் ஃபோரில் வந்து இந்த ரோல்ஸ் ராய் கம்பெனியை லான்ச் பண்ணுறாரு. இப்போ இன்னும் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த கதையோட என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் பசங்க வந்து சின்னதாக ஏதோ ஒன்று உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம மதிக்கிறதே இல்லை. அவன் சின்ன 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 பார்த்தீங்கன்னா ஒரு சில பசங்க வந்து காரை உருட்டி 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 இப்படி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இப்படி படுத்து பார்ப்பாங்க, அப்படி படுத்து பார்ப்பாங்க, மேலே வச்சு பார்ப்பாங்க, கீழே வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறமே அந்த பசங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ வந்து அந்த அதுக்கு பேரண்ட்ஸ் வந்து கூட ஹெல்ப் பண்ணி அது உள்ளே இருக்கிற ஒரு சின்ன மோட்டர் நமக்கு வந்து கிடைக்கும், கரூரில் மீன் க கடையில் கிடைக்கும். அந்த க மோட்டர் கொண்டு வந்து அதை கொண்டு வச்சு அது ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு காரை க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு அட்டைப்பெட்டி வச்சு அது ஒரு காராக க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி பல எண்ணங்களை அவங்களுக்கு கொடுத்தா அவங்களும் ஒரு ரோல்ஸ் ராய் கம்பெனி ஓனர் ஆகலாம். நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா குழந்தைங்களோட இமேஜினேஷன் லிமிட் பண்ணிக்கிறோம், ஆர் நம்ம மதிக்கிறதே இல்லை. நம்ம மதிக்காமல் ஆனால் அவங்கள விட்டு வந்து ஒரு அவங்க எதுக்குமே லாய்க்கு இல்லைங்கிற விஷயத்த மட்டும் ஆணித்தனமாக சொல்ல சொல்ல அவங்களோட இமேஜினேட்டிவ் க்ரியேட்டிவிட்டி வராது. ஸோ உங்கள் வீட்லேயும் உங்கள் உங்கள் பக்கத்துலேயும் இருக்கிற ரோல்ஸ் ராய்ஸ் ஓனர் உங்கள் வீட்லேயே இருக்கலாம். இதை வந்து நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். ஓகேயா?